ஐயனாரு வேட்டையாட புறப்பட்டு வந்தாரு. வெள்ளை குதிரையில ஐயனாரு வேட்டையாட புறப்பட்டு வந்தாரு.
கருப்பண்ண சுவாமியே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
கருப்பசாமி தங்க கலசம்
கருப்பசாமி தங்க கலசமின்னது.
மறையழகா
ஐயாவுக்கு கண்டதும் தமிழங்களே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையிலந்தி, வெள்ள நல்ல குதிரையில
குதிரையில வீச்சருவா கையில வீர வேட்டையாடியெல்லாம் வாரங்க கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
வெள்ள நல்ல குதிரை வாகனமா வீச்சருவா காவலுக்கா வீதி வழி ஊர்வலமா இப்ப வாரங்க கருப்பசாமி.
நல்ல குதிரை வாகனமா வீச்சருவா காவலுக்கு வீதி வாரி ஊர்வலமா வாரங்க கருப்பசாமி.
நல்ல நல்ல
சாமி
கருப்பு வடிவம் பூண்டவரா, கிழக்கு முகம் பார்ப்பவரா, கருப்பு கண்கள் கொண்டவரா,
ஒழுங்கு வீச உள்ளவரா
ஆலமர சன்னதியா அடையாளம் தலைப்பாகா வெள்ளை உள்ளம் கொண்டவரா இப்ப தொல்லை எல்லாம் தீர்ப்பவரா.
சன்னதியா
ஆலமர
சன்னதியா அடையாள தலைவாவா அலமர சன்னதியா அடையாள
கருப்பு வடிவம் பூண்டவரா
கிழக்கு முகம் பார்ப்பவரா,
நெருப்பு கண்கள் கொண்டவரா
உருக்கு வீச உள்ளவரா.
கச்ச நல்ல இருக்க கட்டி கருங்கச்ச மேல போட்டு கனக வேட்டையாடி எல்லோ கருப்பு வாராருங்க பஜனை கீமே. கச்ச நல்ல இருக்க கட்டி கருங்கச்ச மேல போட்டு கனக வேட்டை ஆடி எல்லோ வாராரங்கே கருப்பசாமி சாமி.
கருப்பு வடிவம் பூண்டவரா, கிழக்கு முகம் பார்ப்பவரா, நெருப்பு கண்கள் கொண்டவரா, குறுக்கு மீச
21 உருவம் ஒன்று, எத்தனைக்கு உருவம் ஒன்று, ஒரு பேரு எத்தனையோ, அனைவருக்கும் கருப்பு ஒன்று, 21
உருவம் உண்டு, அத்தனைக்கு உருவம் உண்டு, அவர் வேறு எத்தனையோ, அனைவருக்கு கருப்பு உண்டு. சாமி
கருப்பு வடிவம் பூண்டவரா, கிழக்கு முகம் பார்த்தவரா, நெருப்பு கண்கள் கொண்டவரா, உருக்கு மீச உள்ளவரா.
சந்தனம் கமகமக்க குங்குமம் ஜொலி ஜொலிக்க பன்னீர் வாசமுடன் கருப்பவாரார் பஜனைக்கு சந்தன கமகமக்க குங்கும ஜொலி ஜொலிக்க பன்னீர் வாசமுடன் பவனி வாரார் கருப்பசாமி. எப்ப கருப்பு
வடிவம் பூண்டவரா, கிழக்கு முகம் பார்த்தவரா, நெருப்பு கண்கள் கொண்டவரா, உருக்கு மீச
சாமியே
சுவாமி.
சாமியே.
விபூதியை போடு, விபூதியை போடு.